Manimegalai-க்கு பயம், விஜய் டிவி தான் மணிமேகலையை வெளியே போக சொன்னது, உண்மையை போட்டுடைத்த குக் வித் கோமாளி ஷோ பிரபலம். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மணிமேகலை அண்ட் பிரியங்கா பிரச்சனை இப்போ சின்னத்திரை முழுக்கவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய புயலாகவே அடிச்சுக்கிட்டு இருக்குது. குக் வித் கோமாளி ஷோலேருந்து நான் விலகிறேன், இதுக்கு காரணம் பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரி கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மணிமேகலை ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து கடந்த ரெண்டு நாட்களாகவே மணிமேகலைக்கு ஆதரவு தெரிவித்து பலருமே பேசியிருந்தாங்க. என்ன இன்னும் பிரியங்காவுக்கு ஆதரவாக யாரும் கிளம்பலையே அப்படிங்கிற சந்தேகம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருந்துச்சு. பொறுமையாக அடித்து ஆடுற ஆட்டம் போல் இப்போ பிரியங்காவுடைய ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் குக் வித் கோமாளி ரெண்டாவது சீசனில் கலந்துக்கிட்ட நடிகை ஷக்கீலா பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஷக்கீலாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மணிமேகலையே நல்லாவே தெரியும். அதே போல் பிரியங்கா தொகுத்து வழங்கின பல நிகழ்ச்சிகளில் ஷக்கீலா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அவங்க சேனல்லையும் விசாரித்து உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் மணிமேகலை மேலே தான் தவறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஷக்கீலா உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் ஒரு தொகுப்பாளராக ஆகணும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி குக் வித் கோமாளி ஷோவில் தொகுப்பாளர் ஆனாங்க. ஆனால் அதே நிகழ்ச்சியில் திறமையான தொகுப்பாளர் பிரியங்காவை அவங்க எதிர்பார்க்கல. பெரும்பாலும் பிரியங்கா பேசுறதுல கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால எடிட்டிங்கில் பிரியங்காவை தான் அதிகமாக காட்டும்படியாக அது அமைஞ்சிருச்சு. இது மணிமேகலைக்கு சுத்தமாக பிடிக்கல. தொகுப்பாளினி அப்படிங்கிறத தாண்டி கோமாளிகளோட சேர்ந்து எதனா ஸ்கோர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்த்துருக்குறாங்க. ஆனால் அங்கேயும் பிரியங்காவினுடைய குரல் தான் ஓங்கி இருக்குது. இப்படி பிரியங்காவை மட்டுமே சார்ந்து இந்த நிகழ்ச்சி போனால் தன்னுடைய முகம் வெளியே தெரியாது அப்படிங்கிற பயம் மணிமேகலைக்கு வந்துருச்சு. இதனால் பல இடங்கள்ல பிரியங்கா பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து சேனல் தரப்புல இருந்து மணிமேகலை கிட்ட பேசியும் அவங்க அதை காது கொடுத்து கேட்கறதா இல்லை. இதனால ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி உங்களுடைய ஆட்டிடியூடை நீங்கள் மாற்றிக்க முடியலை அப்படின்னா தயவு செஞ்சு நிகழ்ச்சி விட்டு வெளியேறிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் Manimegalai cook with Comali season ஃபைவ்லேருந்து விலகி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை கலந்துக்கிட்ட நிறைய நிகழ்ச்சிகளில் அவங்க பிரச்சனை பண்ணுறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் ஷக்கீலா பார்த்தீங்கன்னா தன்னுடைய பேட்டியில் வந்துட்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு சீசன் முழுக்கவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷக்கீலா அண்ட் மணிமேகலை ரெண்டு பேருமே ஒன்றா தான் ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த பிரச்சனையில் ஷக்கீலா சொல்கிறது கண்டிப்பாக உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியாகவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மணிமேகலைக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் ஷக்கீலா மட்டும் கிடையாது, குக் வித் கோமாளி இந்த சீசனில் பிரியங்கா அண்ட் மணிமேகலை ரெண்டு பேருடையுமே ட்ராவல் பண்ண கோமாளிகளாக இருக்கிற நம்ம குறைஷியாக இருக்கட்டும் அண்ட் சுனிதாவாக இருக்கட்டும், ஸோ இவங்களுமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி என்ன நடந்துச்சு, இந்த ப்ராப்ளம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறது குறித்து பிரியங்கா மேலே தவறு இல்லை அப்படிங்கிறது போல் வீடியோவும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போது பிரியங்காவுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா சின்னத்திரை பிரபலங்கள் பலருமே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இப்போது ஒன் வீக் அப்புறமா இந்த இஷ்யூவில் யார் மேலே தவறு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.